Palladam அருகே ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் போலீசார் துப்பாக்கியை காட்டி மிரட்டி குற்றத்தை ஒப்புக்கொள்ள சொல்வதாக பாதிக்கப்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். திருப்பூர் மாவட்டம் அவினாசிபாளையம் பகுதியில் கடந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் கொலை செய்யப்பட்டு எட்டு பவுன் நகை நகை கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக அவினாசிபாளையம் போலீசார் பதினெட்டு தனிப்படைகள் அமைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். எனினும் இதுவரையிலும் குற்றவாளிகள் கைது செய்யப்படாத நிலையில் சாதாரண மக்களை பிடித்து குற்றத்தை ஒப்புக்கொள்ள சொல்லி அவினாசிபாளையம் போலீசார் மிரட்டுவதாக புகார் எழுந்தது. இந்நிலையில் பழவஞ்சிபாளையம் குறவர் காலனியில் வசித்து வரும் பழங்குடி சமுதாயத்தைச் சேர்ந்த ஹரிதாஸ், விஷ்ணு, செல்வமணி, அர்ஜுன், வீரகுமார், ராஜாமணி, விஜய் உள்ளிட்ட பதினைந்திற்கும் மேற்பட்டோரை போலீசார் விசாரணை என்ற பெயரில் அழைத்துச் சென்று கொலை குற்றத்தை ஒப்புக்கொள்ளுமாறு அடித்து துன்புறுத்துவதாக புகார் எழுந்துள்ளது. இந்நிலையில் தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளனர்.
அவினாசிபாளையத்துல இருந்து வந்து police தாஸ்ன்ற police போலீஸ்காரங்க வந்து என் மருமகனை போன் போட்டு வா விசாரிக்கணும், palladam கொலை வழக்குப்படி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு விசாரிச்சாங்க. அவனும் ஒரு வாரம் ஃபுல்லா போயிட்டு தான் இருந்தோம். காலையில போனா சாயங்காலம் நைட்டு தான் வீட்டுக்கே வருவோம். ஒன்பது மணி போலதான் வருவோம். அது வரைக்கும் அவங்க விசாரிச்சுட்டே தான் இருப்பாங்க. நின்னு நின்னு விசாரிச்சுட்டு இருப்பாங்க. நாங்க டெய்லி சாப்பாடு சம்பாரிச்சாதான் சாப்பிட முடியும். அதுவும் கூட என்னை பொருட்படுத்தாம எங்களை வா வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நான் என் மருமகனும் என் கொழுந்தனாரும் எல்லாரும் சேர்ந்துதான் அந்த கேஸுக்கு போய் போய் விசாரிக்க போயிட்டு இருந்தாங்க. அவங்க தேவையில்லாத இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நோண்டி நோண்டி டைம் சொல்லு, நேரத்தை சொல்லு, மழை கொஞ்சமா வந்துச்சா பெருசா வந்துச்சா, கயிறு கட்டிட்டு போனியா கயிறு கட்டாம போனியா, ஆட்டோவில எந்த வழியா போனா அப்படின்னு எல்லாம் கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. நீங்க தான் கொலை பண்ணிட்டு கத்திய குத்தி குத்தி எடுத்திருக்கிற, அதான் துணியை மூட்டை கட்டி நீ வீட்டுக்குள்ள வச்சிருக்கிற அப்படின்னு எல்லாம் கேட்டு மிரட்டுறாங்க. துப்பாக்கியை காட்டி அவனை கேஸ ஒத்துக்க சொல்றாங்க. அஞ்சு லட்ச ரூபா தரேன், ரெண்டு பேர் ஜாமீன் தர்றேன், அதை வச்சு நீ கேஸ் எடுத்துக்கலாம், பத்து லட்ச ரூபா கூட தரேன்டா, நீ கேஸ ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க.